you சஷ்டி நாளில் சரவணப்பெருமானை போற்றி துதிப்பாடுவோம் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் ஆறுமுகனி போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மகனி போற்றி ஓம் அபிஷேக பிரியனி போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அபயா போற்றி ഓം ആദിമൂലമീ പോറ്റി ഓം ആവിനൻ കുടിയോയ് പോറ്റി ഓം ഇരെവനി പോറ്റി ஓம் இளையவனி போற்றி ஓம் இடும்பனை வென்றவா போற்றி ஓம் இடர் களைவோனி போற்றி ஓம் ஈசன் மைந்தா போற்றி ஓம் கண்ணனி போற்றி ஓம் உமையவள் மகனி போற்றி ஓம் உலகநாயகனி போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியை போற்றி ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி ஓம் ஒப்பிலாதவனி போற்றி ஓம் போற்றி ஓம் ஓதுவாக்கினியவனி போற்றி ஓம் ஔவைக்கு அருளியவனி போற்றி ஓம் கருணாகரணி போற்றி ஓம் கதிர்வேலவனி போற்றி ஓம் கந்தனி போற்றி ஓம் கடம்பனி போட்டி ஓம் நீ போட்டி ஓம் கார்த்திகை மைந்தனி போட்டி ஓம் கிராஜனி போட்டி ஓம் கிருபானிதியி போட்டி ஓம் குகனீ போட்டி ஓம் குமரணி போட்டி ஓம் குன்றம் அமர்ந்தவனி போற்றி ஓம் குரத்திநாதனி போட்டி ஓம் குணக்கடலி போற்றி ஓம் குருபரணி போட்டி ஓம் சங்கரன் புதல்வனி போட்டி ஓம் ஷஷ்டி நாயகனி போற்றி வணி போச்சி ஓம் சரணாதி போட்டி ஓ சூசங்காரணி போட்டி ஓம் சர்வேஸ்வரணி போட்டி ஓம் சிக்கல் பதி போட்டி போற்றி ஓம் ஓமணியனி போட்டி ஓம் சுரபூபதி போட்டி ஓம் சுந்தரணி ஓம் சுகுமாரணி போற்றி ஓம் சுவாமிநாதனி போட்டி ஓம் சுகம் தருபவனி போற்றி ஓம் சூழொளியை போற்றி ஓம் சூரசம்ஹாரணி போற்றி ஓம் செல்வனி போட்டி ஓம் செந்தூர்காவலனி போற்றி ஓம் சேவல் கொடியோனி போற்றி ஓம் पोटी ओम सेनापतिः पोटी ஓம் சேனை தலைவனி போற்றி ஓம் சொற்பதம் கடந்தவனி போற்றி ஓம் சோலை அப்பனி போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞாலம் காப்பவனி போற்றி ஓம் ஞான உபதேசியே போற்றி ஓம் தணிகாசலனி போற்றி ஓம் தயாபரணி போற்றி ஓம் தண்டாயுதபாணியை போற்றி ஓம் சுவாமியே போற்றி ஓம் திருவே போற்றி ஓம் ே போற்றி ஓம் திருவருளே போற்றி ஓம் திருமலைநாதனி போற்றி ஓம் दिनेपुनम् पुन्दोय् ओं तुणोटि ॐ तुरी ओं तन्परं कुरीपोटि ओं तेविटा इन्बमीपोटि ॐ ओम। देवादिवनी ओम् அருள்வாய் போற்றி ஓம் தேடேறி போற்றி ஓம் தேச தெய்வமீ போற்றி ஓம் நாதனி போற்றி ஓம் நிமலனி போற்றி ஓம் நீரணிந்தவனி போற்றி ഓം ്രഹ്മി പോറ്റി ഓം പഴനിയാണ്ടവനി പോറ്റി ഓം പാലകുമാരനി പോറ്റി ഓം പന്നിരു കയ്യനി പോറ്റി ഓം പകയൊളിപ്പവനി പോറ്റി ഓം പ്രണവമീ പോറ്റി ர்நாதனி போட்டி ஓம் போற்றப்படுவோ நீ போட்டி ஓம் மறைநாயகனி போட்டி ஓம் மயில்வாகன நீ போட்டி ஓம் മഗാസേനീ പോറ്റി ഓം മരുദമലയാണി പോറ്റി ഓം മാൽമരു പോറ്റി ഓം മാവിത്തയീ പോറ്റി ഓം മുരുഗണീ പോറ്റി ഓം യോഗ போற்றி ஓம் வயலூராணி போற்றி ஓம் வள்ளிநாயகனி போற்றி ஓம் விராலிமலையானி போற்றி ஓம் விநாயகன் சோதரணி போற்றி ஓம் வினைகளை போற்றி ഓളവണി പോട്ടി ഓം വേദമുതൽവണി പോട്ടിപ്പോട്ടി മുത്തുക്കുമാരസ്വാമിയേ പോട്ടിപ്പോറ്റിപ്പോ